ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என் பேரு தான் அஜய் நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமல் தாலுகா சரணம்பக்கம் கிராமத்திலிருந்து பேசுறேன் ஒரு விஷயம் அம்மா பேசுறது கேளுங்க எப்படி என் பிள்ளைய போயிட்டு என் பிள்ளை என் பிள்ளை சொல்ல எப்படி ஆவறது மேல இருந்து உயிர்ந்துட்டு என் பிள்ளை என் பிள்ளைய போயிட்டு என் தான் ஊஞ்சிச்சு விஜய் கண்டுகாத போயிட்டாரு கண்டுகாத போயிட்டாரு கொண்டு சொல்றாங்களே எதுக்கு அவ்வளவு புலவை இல்ல அவங்களுக்கு என்ன அந்த பொம்பளைக்கு என்ன வெயில் சொல்லு பக்கம் என் பிள்ளைய நாங்க பெத்தவங்களே கம்பனுக்குறான் சைலண்டாக்குறான் இந்த பொம்பளை என் புள்ள என் தான் மேல இருந்துச்சு எங்க புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க புள்ள இந்த மாதிரி உண்டுட்டா நீங்க கண்டுக்காத கறியே எங்க போ ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலயா போடலயே நீ கேட்க மாட்டேன்றிய அவன் ரசிக்கிறதுல நான் போயிட்டான் என்ன பண்றதுன்னு நான் சொல்லி நிறேன் இப்படி எல்லாம் இருந்து நாங்க சரி பெருசா நினைக்கிறேன் சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படி தான் ஆயிடுச்சு நாளைக்கு என்ன சொல்லுவோங்க வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அந்த பாழை கேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பாத்துனா ஓரமா தண்ணி நின்னு சொல்லிருந்தாலும் பரவாயில்ல இப்ப தள்ளி இருக்கே அசிங்கம் மாதிரி ஆயிடுச்சு விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிடுதா இருக்கு நாங்க விசனம் பண்ணா இந்த மாரி இந்த பொம்பளை என் பிள்ளை வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது இதெல்லாம் நியாயமா அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிருந்தா எவ்வளவு காசு வாங்குறதா அவன் பையன் ஒருத்தவன் பர்ஸ்டா அன்னைக்கு கரெக்டா பேசணும் மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா நச்சு நடந்தா வாங்கிக்கிறாங்களா இல்ல போடி எனக்கு வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறேன் இவ்வளவு தீவிரமா பேசுற என் புள்ள போலி ஸ்டேஷன் இப்ப குடுத்துக்கிறேன் அப்புறம் டிரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன் ஒரு டிரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்ட போட்டு அந்த டிரெஸ்ல இருந்து ஒரு இது காட்டு எதுக்கு தேவையில்லாத பொய்யா நான் எதுக்கு இந்த பேர் பொழைப்பு பொழைக்கதான் எதனா வேற பொழைப்பு பழைக்கலாங்க என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நடக்கும் ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்குன்னு இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும் இது நீ சொல்லி கொடுக்காது நீ திருட்டு போய் பொய்யான நடக்க ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னு ஆம்பளம் பொட்டசிக்கி அவன் ஒருத்தவன் சொல்லி கே கேப்பா பேசி கேட்டுக்கு இந்த அளவுக்கு நடிக்கிறதா அப்ப எவ்வளவு கேப்பா இருக்குற இதான் நாடுக தூக்கு மாட்டி கூட நீ சாம்பல இந்த அசிங்க இந்த மாதிரி மனசாசிக்க உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அண்ணிட்டு அழுவுற எதுக்கு அழுவுற நாங்களே சாதாரணமா இருக்க நீ அழுது சாதிச்சு காட்டுற எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நடந்தது நீ என்ன கொம்பல சேர்த்திக்கல மிருகந்தல சேர்த்திக்கணும் அந்த அளவுக்கு பொய்யான வார்த்தை சொல்றேன் பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க நான் லேட்டேன் இங்க தான் இருந்தேன் நான் மேல ஏறி போனா மேல இருந்து ஏறி புடிச்சுட்டேன் ஏன் முன்னாடி பொய்யா நடந்தேன் அவங்களாம் விஜய் ரசிக்கணும் சொன்னாலும் வெக்க அதெல்லாம் அவங்களாம் செலுத்தலாம் இந்த மாதிரி பொய்யான பேசுறது ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது காட்டி காட்டிச்சுடா நீ பேசுதான உனக்கு காட்டி குடிச்சேன் எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்ல பாரு ஒரு வார்த்தை இப்ப ஒரு வாரத்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றேன் பாரு இதான் நம்ப மாட்டாங்க உங்க பேச்சு நம்ப மாட்டாங்க உமா சொல்றதை நம்ப மாட்டாங்க அதனால விட்டுட்டு உங்க குழப்ப பாக்கல நீங்க நன்றி